எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கிட்ட ஒரு கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கு, ஒரே இதாக கேட்டுக்கிறீங்க, டைனோசருக்கு என்னாச்சு, டைனோசர் எங்கே, டைனோசரை காட்ட மாட்டீங்க, என்னதான் ஆச்சு, டைனோசரை காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க. ஏன் விட்ட வரைக்கும் கமெண்ட்டில் கேட்காதவங்க இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வாரமாக கேட்டிருக்கேன். நான் யாருக்குமே ரிப்ளை பண்ணலை. டைனோசருக்கு எவ்வளோ ரசிகர்கள் இருப்பாங்க நான் எதிர்பார்க்கல. டைனோசர் எங்கே இருக்கான்னு கேட்டீங்களா? டைனோசர் இருக்காங்க, என் பின்னாடி தான் இந்த இருக்காங்களா டைனோசரு. இன்னும் கால் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிருக்கு. என் மொதல் காண வந்துச்சு, அதுக்கப்புறம் பீங்கா பீச்சிச்சு அதே காலில், திருப்பி மறுபடியும் அதே காலில் காண வந்துச்சு. இப்போ கால் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிச்சிட்டா. ரெண்டு தடவை அந்த வெக்கைக்கு காண கடைசி வந்துட்டு போகணாங்க, அதே மாதிரி தான் மறுபடியும் மறுபடியும் எத்தனை தடவை இந்த ஆடுக்கு இப்போ எத்த ஒரே காலில் எத்தனை தடவை அந்த கால் தாங்க. டைனோசர் டைனோசர் கம்பு வேண்டுறது தெரியல. என்ன சார் என்ன சார் டைனோசர் திண்டுக்கு இருக்கு, இன்ட்ரெஸ்ட்டாக மேஞ்சிக்கு இருக்குது. சரி நல்லா மேய்ங்க. என்ன டைனோசர் என்னங்க டைனோசர் எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓடியா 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 வா, அவன் போயிட்டாங்க, வா பருவம் பார்த்தது போதும், வா வா வா, வேறு எங்கே ஓடி போயிட்டாங்க வர்றதுக்குள்ளே, வா வா. அத்தடி அத்த இந்த இலையில் இருக்கிறியா, விட்டா ஓட்டமாக ஓடி போயிடுவேன் நேற்று மாதிரி. நட நட ஓடி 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 வா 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 ஓடு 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 ஓடு. இந்தா இருக்கா, வர்றேன் வர்றேன் அம்மா வர்றேன். அம்மாவா காணா அம்மாவா காணா, இந்த இருக்கா வரும் அம்மா. யாத்தே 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 அம்மா நட நட எங்கே இருக்கா, அங்கே தான் இருக்கா. ஓடு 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 ஓடியா நண்டே வா வா வா, நீ என்கிட்ட இருந்து வர்ற கூடயே தான் வந்து அதுக்குள்ளே என்கிட்ட ஓடி போயிட்டேன் நண்டே. ஓடியா ஓடி ஓடியா. நேற்று மாதிரியே இந்த கடை வீட்டுக்கு வீட்டுக்கு தாங்க ஓடுது. நான் கயிறை பிடிச்சி கையிலே பிடிச்சிக்கு வந்தேன். ஒரு செட்டாக ஒரு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி கொடியாடு ஆடுகளாக பார்த்தது ஆடு திடீர்னு நம்ம பள்ளையாடு சுத்த சேலங்கருப்பு சீனி ஆடை பார்க்குறதோடனே அதுக்கு ரொம்ப வெளிநாட்டில் இந்த மாதிரி தெரியுது போல். வா வா வரேன் வரேன் போ. என் வயசு கட்டால என் பின்னாடி தான் அத்தை வீட்டுக்கு தாங்க போக போகுது. கிட்டிருக்கேன் பாரு, இந்தா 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 கிட்டிருக்கேன் பாரு, இந்தா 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 அத்தை இது வீட்டுக்கு தாங்க போக போகுது. இது கா முள்ளை தாண்டி கொண்டு விட்டோம்னா சரியாக போயிடும். இங்கிட்டு வா, இந்தா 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 இந்தா. எப்படி இந்த கடையை வீட்டுக்கு ஓடாமல் பண்ணுறது? வேறு வழியில் க சில பேர் சொல்கிறாங்க கால் கட்டு வரைக்கும் போடுங்க, மேயும் போது விட்டுருங்கன்றாங்க. அதுவும் நல்ல ஐடியா தான். ஏன்னா கால் கட்டு போட விட்டு அப்புறம் அங்கிட்டு வந்து அவுத்து விட்டா நல்லது. இது எப்படி ஓடித்தாங்க ஆகும், இது எப்படி செட் ஆகும்? நீ கேமராக்கு மொத்தம் கூட, ஆனால் வீட்டுக்கு ஓடி போயிரு. கத்த விடுது நேற்று இன்னும் கத்த விடுது, இன்னும் எத்தனை நாள் கத்த விட போதோ. ஏய் நட நட நண்டே நண்டே நல்லா தானே போய்க்கிருக்கேன்டே, எதுக்கு நண்டே முட்டுற? அதுக்கு நம்ம நம்ம மூலிக்குட்டி பரவாயில்லைங்க. இந்த கட்டா குட்டி அதோடு செட் ஆகிடுச்சு. அது ஆடுக்கு ஆடு அந்த தகப்பன் அம்மா அப்பாலாம் வந்தாலும் கண்டுக்கிறவே இல்லை, அதோடு கூடயே நம்ம கூடயே தெரிஞ்சு பரவாயில்லைங்க. வந்து ஒரு ரெண்டு நாள் கூட இல்லை அப்படி செட் ஆகிடுச்சு. நீங்கள் என்னன்னா கத்த விடுது இந்த கடை ரொம்ப கொஞ்சம் செட்டாக இருக்கிற எவ்வளோ நட்டாகும் போது தெரில. பூச்சை ஓடு பூச்சை, அவங்க ஓட போகிறாங்க பூச்சை அடுத்த மரத்துக்கே மரம் மரத்துக்கு ஓடுறதா வேலையாக இருக்காங்க. காலங்காலத்தில் வர்றது சாயந்தரமும் நான் அடுத்து அந்த அங்கிட்டு ஒரு மரத்துக்கு ஓடிடுவாங்க. இன்றைக்கி நம்ம பசங்களோட ரெண்டாவது நாளில் அவர் கத்திக்கிற கண்ணுமை கண்ணுமையெல்லாம் தான் வர வர அவர் கண்ணுமையே அங்கிட்டு ஓடி போயிட்டாங்க. அங்கிட்டு சுற்றி அங்கிட்டு சுற்றி அங்கிட்டு ஓடி போயிட்டா பையன் உள்ள அவ கத்திக்கிட்டே திருறா. அதனால் இன்றைக்கி நம்ம ரொம்ப நாள் ஆச்சு கெரா பக்கம் போக போகிறேங்க. நம்ம அந்த கொஞ்ச நேரம் காஞ்ச புல்லை விடுவாங்க்கா. காலங்காத்தால இந்த பச்சை புல்லை திங்க மாட்டேன்றாங்க. வெயில் அடிக்கும் போது நம்ம நேற்று மாதிரி ஒரு முள் மரத்தில் போட்டு ரெஸ்ட் எடுக்க விட்டு அப்புறம் சாயந்தரம் நல்லா பச்சை புல்லை விடலாம்னு இருக்கேன். ஏன்னா நேரம் நல்லா பச்சை புல்லை திங்கா ஓடிக்கிட்டே இருக்காங்க வெயில். அதுவே கொஞ்சம் பொழுதுற பொழுதாருங்க நல்லா மெய்வாய் நினைக்கிறேன் பழைய மாதிரி. பாப்போம் எப்படி இருக்குண்டு. இன்றைக்கி கொஞ்சம் மேகம் அவ்வளோக்கு மேகம் இருக்கனால வெயில் சுமாராக தான் கடிக்குது. இதே மாதிரி மேகம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். நான் கண்டுபிடிச்சா அவன் தோஸ்தை இந்த இருக்காங்க ஒரு தோஸ்து மூணு பேர் நம்ம ஸ்கைபால் பின்னாடியே திரியுது. கண்ணுமே மக மகா பேத்தி எல்லாத்தையும் நீ தான் கொண்டு போக முடியும். ஸ்கைபாலே உனக்கு பெரிய வேலை, பின்னாடியே திரிவாங்க. நல்லா பார்த்துக்குங்க. இதே மாதிரி தான் ஒரு காலத்தில் நம்ம கண்ணு மை கருவச்சி இப்படி தான் ரெண்டு பேரும் ஒன்றா திருவாளுங்க. ஏன்டா இந்த இந்த இவர்களை கருவச்சி இவ கண்ணு மை இப்படி தான் இருப்பா. இந்த ரெண்டில் இருந்தா இதுலேருந்து இங்கிட்டு வரைக்கும் ஓடி பிடிச்சி ஓடுவாங்க. திருப்பி இங்கிட்டு ஓடி பிடிச்சி ஓடி பிடிச்சி ஓடுவாங்க. அது வீடியோ பழைய வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கிலீஷ் டைட்டில் போட்டிருப்பேன், அதை பார்த்து பார்க்கலாம் நீங்கள். அது வந்து ஓடி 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 இங்கிட்டு இங்கிட்டு ஓடுவாங்க. அவள் கருவாச்சி இப்படி தான் இருப்பா, நம்ம கண்ணு இப்படி தான் இருப்பாளுக்க. கத்திக்கிட்டு கருவாச்சியாக கத்துவா மைக் செட்டை. இப்போ கருவாச்சி எங்கே இருக்கா? கருவாச்சி வேர் is கருவாச்சி? அந்த உள்ளே இருக்கா அவரு. இந்தா வர்றா அவரு. கருவாச்சி இந்தா கருவாச்சி. ஒரு கால் சின்ன பிள்ளைகளே ஏ கத்திக்கிட்டே இருப்பா. இவ்வளோ கண்ணு மை பார்க்குறா அவர் கருவாச்சி. கருவாச்சி கருவாச்சி எதுக்கு இப்படி பார்க்குற? மாட்டிக்கிட்டியா? இப்படித்தான் ஒரு காலத்தில் விளாண்டுக்கிட்டா தவி தவி இன்றைக்கி பெரிய ஆளாகி பிள்ளை பத்து பேர் வைக்க போகிற நிலமை வந்துட்டா. நான் கருவாச்சே நான் மாட்டிக்கிட்டியா? கொடியில் மாட்டிக்கிட்டியா? இரு வர்றேன். ஆ ஓ ஓடியா வாங்கிட்டு வா. ஓடியா ஓடியா ஓடியா. எவ்வளோ சின்ன பிள்ளை இருந்தா இப்போ கொஞ்சம் பெரிய ஆகிட்டேன். நல்லா ஓடுங்க. நீங்கள் மரம் மரத்துக்கு ஓடிக்கிட்டே நீ சாயந்தரம் தான் வருவீங்க. ஓடுங்க. இன்றைக்கி காஞ்ச புல்லு தான். இன்னைக்கு காஞ்ச புல்லு ரொம்ப நாள் கழிச்சு காஞ்ச புல்லு விட்றோம். திங்க மாட்டாங்க, இருந்தாலும் வேறு வழி இல்லை. பொழுனே விட்டுட்டு போகிறான் பொழுனே வேகமாக ஓடியா. நீங்கள் ஓடுற ஓட்டத்தில் அவங்க மாதிரி எக்ஸ்பிரஸ் வை எக்ஸ்பிரஸ் மாதிரி ஓடுறாங்க. ஒரு ஓடுங்க. நீங்கள் அடுத்த மரத்தை போயிடுறாங்க. இன்னும் ஒரு பத்து மரம் இருக்குது இந்த பக்கம். ஓடிக்கிட்டே இரு. நீ ஓடலையா? நீ ஓடு கடாவே, நீ ஓடு. அவங்க ஓடுவாங்க, ஓடி ஓடுவாங்க. இலக்க வச்சுருவாங்க, தவிக்க வச்சுருவாங்க. மோசமான பயம் இல்லைங்க அவங்க. விட்றாங்க உசேன் போல்ட்டு கூட மோசம் போடுறாங்க. எனக்கு பின்னாடி பாருங்க எப்படி காஞ்சி போச்சு ஒரு அப்படியே காஞ்சி கருவாடாக ஆகி போச்சு. ஆனால் இந்த பக்கம் நல்லா அப்படி கொஞ்சம் பச்சை இருக்குங்க, கரா இருக்குது. ரெண்டு மூணு பாலாட்டம் குளம் இருக்கும். அதான் ராவு வாங்கி கொஞ்ச நேரம் வரைக்கும் இதிலே ஓட்டுவோம், போய் முட்டுவோம் அன்றைக்கி ஓட வரைக்கும். ஓடு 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 ஓடு. பாருங்க ஒன்றும் இல்லைங்க, வெறும் குச்சியும் மாறுதாங்க இருக்குது. அந்த அளவு பச்சையே இல்லைங்க. புல்லெல்லாம் கருகி போச்சுங்க. இந்த குச்சி மாறு தான் திங்கிறதா ரொம்ப காஞ்சி போச்சுங்க. மழை வாய்ஞ்சா தட்டிட்டாங்க. ஒருத்தி ஒரு கத்திக்கிட்டே திருறா. எங்கே அவளை காணந்தா இருக்கா அவரு கத்திக்கிட்டே இருக்கா. வா வா ஓடியா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. அவங்க அம்மா இல்லாத வரைக்கும் ஒரு ஒரு எல்லாத்தையும் எங்கள் அம்மா எங்கள் அம்மா காணா எங்கள் அம்மா காணான்னு இருக்கு. இங்கிட்டு ஒருத்தி கத்திக்கிருக்காளே. ஒய் ஒரே கத்துறாளே. அவன் அங்கிட்டு போகிறான், இவன் இங்கிட்டு இருக்கா. இங்கிட்டு வாடியே.
ஓடி போயிட்டியா? அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, வா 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 வா. எல்லாம் இங்கிட்ட சுற்றுறாங்க. வரு வட்டம் போருக்காங்க, இங்கிட்டே சுற்றுறாங்க. நான் அந்த மரத்துக்கு போயிடுவாங்க. அந்த போயிட்டாங்க அந்த மரத்துக்கு. வெட்டு தென்னா வெட்டு, அவங்க ஓடிக்கிருக்காங்க விட்டு, அவங்க ஓட போகிறாங்க. பாதி குரூப் ஓடி போச்சு, முன்னாடியே உள்ளே போயிட்டாங்க. நம்ம தான் கடைசி. இந்த இப்போ அந்த குட்டி என்னன்னு தெரில, திருப்பி ரெண்டாவது தடவை கழியுதுங்க. என்னாச்சுன்னு தெரில. எடுத்துக்க, இன்னைக்கு மதிய வெயிலில் உச்சி வெயிலில் வெறும் நெத்து தாங்க. நீங்கள் நல்லா தண்ணி குடிப்பாங்க போங்க. இங்கே ஓட்டம் என்ன ஓட்டம் போயிட்டீங்க இன்றைக்கி ஃபுல்லாக. இன்னும் நிற்கிறாங்களா, இன்னும் ஓடத்தான் போகிறாங்க தெரியல. ஆனால் நெத்து இருக்குது, இருக்கிற நெத்தெல்லாம் விழுந்துருச்சுன்னு அவ்வளோதான். நான் கடைசி மரம் ஒரு மரம் இருக்குது, அதோட சரி. பாருங்க, ஒருத்தி இழைச்சிட்டா, ஓ இழைச்சே போயிட்டா. மணி இப்போ பன்னெண்டு மணி ஆகி போச்சுங்க. அங்கேருந்து நீங்கள் ஓட்டமாக ஓடி கருவாஜாய் வாரு இன்னொருத்தி கத்துனா அங்கே கத்துன ஆரம்பிச்சுவே இல்லை, கத்தலை பத்து மணி கத்த ஆரம்பிச்சுவே பன்னெண்டு மணி ஆகி போச்சே. ஏ ஏ பாரு ஸ்கைஃபாலா எதுவும் கிட்ட வரக்கூடாது, தின்னா நான் மட்டும்தான் திம்பேண்டு, ஒரு குட்டியாக தின்ன விட மாட்டேங்குது. நான் அவ்வளோதான் போய் இந்த தண்ணியை குடிக்க. நான் அந்த கரைக்கிட்ட ஓடைக்கிட்ட வந்துச்சாங்க. நம்ம இந்த ஓடையில் மேய்வேன், எனக்கு தெரிஞ்சு வெயிலில் மேய மாட்டாங்க. போய் நான் தண்ணி குடிக்க விட்டு ரெண்டு மூணு இந்த நிழலுக்குள்ளேயே இந்த முள்ளுக்குள்ளேயே விட போகிறேன். வெயிலுக்குள்ளே எனக்கு அதிகமாக கொண்டு வர வேணாம். நம்ம கெடா இந்த சின்ன குட்டிங்க இது வந்த நேரம் என்னன்னு தெரில, சுத்தமாக புல் இல்லை, பஞ்சமாக சின்ன பஞ்சத்தில் வந்து மாட்டிக்கிச்சு. இதே பங்குனி வரைக்கும் இருந்துச்சுன்னா இப்போ அப்புறம் ரொம்ப பஞ்சங்க, ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆயிருங்க புல் இல்லாமல். அப்புறம் ரொம்ப கெட்டாவே ஒடுங்க ஆரம்பிச்சிடும். எப்படியும் மாசி கடைசியில் சிவராத்திரி முடிச்சபடி ஒரு மழை பெஞ்சா நல்லா இருக்கும். இல்லாட்டினா பங்குனியில் பங்குனி பிறந்த மொதல் வாரத்தில் பெஞ்சா சூப்பராக இருக்கும். பச்சை சித்திரை மாதம் வரைக்கும். அப்புறம் மேய்ச்சலுக்கு பஞ்சம் இல்லைங்க, நல்லா இதெல்லாம் பச்சை பிடிச்சிருங்க. நல்லா எங்கனே போய் விட்டுறலாம், இதெல்லாம் எல்லாம் பச்சை புல் ஆயிரும். எப்படியும் ஒரு மழை பெய்யணுங்க, இருக்கிற புல் கருக ஆரம்பிச்சுட்டே இருக்குங்க. சரியான பஞ்சமாக போகுதே. நேரம் பெஞ்சிருக்கணும் மழை, இன்னும் பெய்யாமல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பார்ப்போம், இந்த வாரம் இல்லாட்டி அடுத்த வாரம் மேகம் லைட் லைட்டாக அடி மேகம் கட்டுதுங்க. எப்படியும் பெய்யும்னு நினைக்கிறேன். நம்ம இடியம் என்ன சொல்லுவாப்புலன்னு தெரில. வா பா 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 அப்படியே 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 எங்கள் வாரம் திருச்சிக்குள்ளே எங்கிட்டாவது போனால் கத்தி குமிக்கிறாளுங்க. எல்லாத்தையும் ஓடுறாங்க. போய் நாங்களை போய் பள்ளத்தில் தண்ணி குடிக்க விட்டு அப்புறம் ஓ தண்ணி குடிச்சிட்டாங்கன்னா பயவில்லை, எல்லாரும் எங்கனே பேசாமல் ஒரு முள்ளுக்குள்ளேயே அடைஞ்சிக்கிடுவாங்க. தண்ணி குடிக்கிற வரைக்கும் ஓடுவாங்க எங்கிட்ட அங்கிட்டுண்டு. தண்ணி என்ன இருக்குங்க, நான் கூட நினச்சேன் தா கொஞ்சம் இருக்கு. ஆ போயிட்டாங்கப்பா, கரெக்டாக தண்ணியை கண்டுபிடிச்சாங்க. போய் தண்ணியை குடிச்சாங்கன்னா நான் எங்கே வாடுக ஓட மாட்டாங்க. ஓடியா கபாலி தொட்டச்சையிலா வண்டு முருகன் வரைக்கும் தண்ணி குடி தவி தாடுகளே உனக்கு. இப்போ நின்று வேடிக்கை பார்க்குற அவர். நில்லு நான் விட்டு போகிறேன், போங்க வா தண்ணி குடிக்க அப்படி ஓடுறாங்க அவரு. வா வா கச்சா ஊற்றி தாங்க நல்லா மெயிரா. கச்சாக தான் சூப்பர் இடத்த பிடிச்சிட்டா. அவளை முட்டாத, சின்ன குட்டியை முட்டுறா அவர் நம்ம கண்ணுமே மகளை கத்துறா. ஓட வாட ஓடுறா. வா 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 இந்தா இந்தா என்ன தண்ணி குடிக்கிறியா? ஓடியா ஓடி தண்ணி குடி தண்ணி குடி ஓடியா. போய் வா நல்லா தண்ணி ஓடுறா. காலியாக போச்சு நினச்சேன், இன்னும் குளு குளுன்னு இருக்கு. தண்ணியை குடிக்க குடிச்சிக்க. இங்கிட்டு போகிற கத்திக்கிட்டே போகிற.
உங்கள் அம்மாலாம் எங்கே இருக்கா போகிறா? உங்கள் அம்மா கண்டே மாட்டான். தண்ணி குடிக்க எசவே இல்லைங்க. இந்த அந்த பக்கம் தான் போய் குடிக்கணும். இன்னும் பல்ல இருக்க போலங்க, சரியான பல்ல இது மட்டும். இன்னும் இப்படி ஒரு ஆள் மட்டும் போகும். எங்கடா வரீங்க, ஓடிக்கிட்டே இருக்கீங்க? ஒட்ட செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை ஏறு ஏறு, மலையில் ஏறு, ஏறிக்க. இந்த மாதிரி எம்பிட்டு கொடி இருக்கு ஒரு ஏறு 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 தாம ஏறிக்க. நல்ல கொடி இருக்குங்க. இந்த கொடியில் தலை தலையாக கடிச்சாலே போதுங்க, வயிறு நம்பிடும். நீங்கள் எங்கே கேட்குறாங்க? வந்த நேரம் அந்த முள்ளுக்குள்ளே தாங்க வர்றாங்க. அங்கிட்டு ஒன்றும் இல்லை, நெத்து எதுவுமே இல்லை. இந்த தரையில் கூட புல் கிடக்குங்க, சூப்பர் புல், வாய் கட்டுற புல். செம்பிளியாடு எனக்கா மேய்ஞ்சா கூட மேய்ச்சிடலாம். நீங்கள் எங்கே மேய்கிறாங்க? ஆனால் ஒன்று ஒன்று கடிக்குது. மேய்கிறாடு மேயுது, ஓடுறாடு ஓடுது. நீ ஓட போறியா மேய போறியா? பிளான் பண்ணுது. வாங்க மேலே போவோம் பார்க்குது. கொடியாடு கொடியை தான் கடிக்கணும், கொடியை தவிர மற்ற எல்லாத்தையும் கடிக்கிறேன். நீயே கொடியை பிடிச்சி கடிங்க மாதிரி உனக்கேற்ற கொடி இருக்காரு. நம்ம பசங்க புகுந்து விளாட்றாங்க, சும்மா புகுந்து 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 விளாண்டாங்க. கிடாவை பார்த்துச்சு விட்டு ஏறிடுச்சு மட மடன்ட்டு. ஏன்னா நீ காய்ச்ச புல்ல போட்டேன், நீ நான் இங்கிட்டு வர மாட்டேன்னு நினச்சேன். காய்ச்ச புல்லே போடுவோம் வேலை கத்த ஓடுன்னு பார்த்தேன். ஏன்னா காலையில ஓடுறாங்க, உங்களையா அங்கிட்டு ஓடுறாங்க அங்கிட்டு ஓடுறாங்க. பாரு இப்போ வந்தோடனே பாரு கொடியை விட்டு விளாசுறாங்க. என்ன ஸ்கைபாலு தெனா விட்டு ஊமச்சி, ஸ்கைபால் பிள்ளை தெனா விட்டு பரம்பரை எதுவுமே வரலை. வருவாங்க, இந்தா அங்கே இருக்காங்க. இது வந்து இது திண்டா என்ன தலை தலையாக கடிச்சா போதும். பலூன் பாய்ஸ் நீங்களும் போங்க. பலூனுக்கு என்ன மாதிரி சளி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப அப்படியே தலை வலிக்க மாட்டேன். எனக்கே தலை வலிக்குது. இவளுக்கெல்லாம் எப்படி வலிக்கும்? ஆடு மாடெல்லாம் பாவங்க, சளி இதெல்லாம் பிடிச்சா தலை வலிக்குதா என்ன அப்படியே சொல்ல மாட்டாப்புல நிற்கிது. பனியிலே கிடக்கிறது. நமக்கே ரெண்டு நாள் படி படுக்கிறதுக்கே இப்படி பிடிச்சிக்கிது. ஆடு மாடெல்லாம் பாவம்ல, ரொம்ப கஷ்டம். மழையில் கிடமெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் மழையிலே கிடக்கு, ஆடமழையில். அப்பா மார்கழி மாதம் நம்ம கிட்டத்தட்ட எட்டு பத்து மணி நேரம் மழையிலே நனைஞ்சு நம்ம ஆடு இந்த வட்டம் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. நான் அடுத்த வட்டம்லாம் எப்படி இருக்கா போதும் பாப்போம். இந்த வட்டம் கடத்துட்டு அடுத்த வட்டம் கடத்துவோம்னு நினைக்கிறேன். இரட்டை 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 சுழி, நீங்கள் ஏறலையா? நீங்கள் மேலே ஏறலையா? நீங்கள் நினைக்கிறேன் நான் பெரிய ஆள் பின்னாடி மேலே ஏறி திண்டுக்கிறேன், இப்போதைக்கு சின்ன பிள்ளை தின்றேன்றியா? ரெட்டை சுழி ரெட்டை சுழி கொம்பு முளைச்சிருச்சே. சடை போடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே கொம்பு முளைச்சிச்சு. ரெட்டை சுழி கேமரா பாரு, நீ அழகிடி அழகி ரெட்டை சுழி பாரு சுழி. இப்படி இருந்தால் அங்கே ஒரு கண்ணுமை மகளை சேர்த்துக்க. என்ன ஒரு கத்தி கத்தி தொண்டை தண்ணி ஊற்றி போச்சு. சே உங்கள் அம்மா கண்டுக்கிற மாட்டாளா? உங்கள் அம்மா போய் வந்தோடனே ஒரு முட்டு முட்டு, ஏண்டி என்னை கூப்பிட மாட்டேன்றே. நான் ஒரிஜினல் சீனி ஆடு, சீனி ஆடு இப்படிலாம் கண்டுபிடிச்சி பேர் வச்சுருக்காங்க. இதோட பால் சீனி மாதிரி இருக்கனால சீம்பால், அதனால் சீனி ஆடுன்னு பேர் வச்சுருப்பாங்களோ. அப்படியே இருக்கும். வெயில் அடிக்கிறி உர்றி அழுக்காயிருவா போ, அந்த மரத்து நல்லா போய் நில்லு. இல்லாட்டி உங்கள் அம்மா வைவா போ ஏறு. இந்த தின்றாங்க ஒரு இது நெட்டு வரைக்கும் தின்ட்டாங்க. ஊமச்சி ரசிகர் மன்றம் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரவும். ஊமச்சியே இவ்வளோ லேட்டாக வரா. ஊமச்சியே இங்கே போன ஆ இங்கே ஊமனா ஊமச்சியை வர இப்போ தான் ஸ்கைபாலே கத்திக்கு வரா, இங்கிட்டு தென்னாவட்டு கத்திக்கு வரா. ஓடு ஊமச்சாய் கீழே போய் கோரப்புள்ள தின்ன ஒரு நல்லா வாய் கட்டுற கோரை இருக்குது. எப்படி ஊமச்சாய் சூப்பர் கோரை இருக்கா? மொத்தத்தை கோரைக்குள்ளே கடித்தாலும் சாயந்தரம் வரைக்கும் கடித்தாலும் நான் வரும் நம்பிடுவோம். ஆனால் அந்தளவுக்கு கோரை இன்னும் கொஞ்சம் வளரணுங்க. இன்னும் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஆனால் வளர முடியாது, ஏன்னா கிடமாடு வந்துச்சாலும் மிதிக்க மிதிக்க அவ்வளோதான். இருக்கிற புல்லு அது மேய வேண்டிதான். மறுபடியும் இவங்களுக்கு தண்ணி தாக எடுத்துருச்சு. கொஞ்சம் புல் மேய்ஞ்சாங்க. ஏதோ ஒரு நேரம் நான் கூட புல் இருக்காது நினச்சேன். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு புல் நல்லா பச்சை பசேன்னு வந்துருச்சுங்க. தண்ணி இருக்கனால பழைய தண்ணி இந்த ஈரத்தில் புழு நிறையா இருந்துச்சுங்க. அதை குடித்தோன்னே இப்போ இவளுக்கு தண்ணி தாக எடுத்துருச்சு. பாரு, தண்ணி குடிக்க இங்கிட்டு தவறாங்க, அங்கிட்டு போகலாமா இங்கிட்டு போகலாமன்றாங்க. தாத்தா நல்லா ரெண்டுக்கா ரெண்டுக்கா நம்ம கண்ணுமை மகளுக்கு ரொம்ப அப்படியே வெயில் அடிக்குது போல. ஆனால் இலைக்கல இவ தாங்கிட்டேன்னா வெள்ளை தோல்னால, கருப்பு தோல்னா ரொம்ப இதாக இருக்கும். வெள்ளை தோல்னால பாரு என்ன அப்படியே மூச்சு வாங்குதா, வெயில் குறைஞ்சிச்சுங்க. கொஞ்ச நேரம் ஒரு மரத்தில் நடல போட்டு படுக்க போட்டு அதுக்கப்புறம் நம்ம வயக்காட்டு பக்கம் போவோம். என்ன கரெக்ட் தானே? நான் நெத்து தின்றியா? என்ன நெத்து தின்று பழகலை. கீழே இறங்குறியா? அதே அதே இல்லை எல்லாமே வெயில் அடிப்பு தாங்க குறையுது. நான் வெயில் இந்த படுத்துட்டாளுக்கு ரெண்டு பேரும். நான் இந்த பேர் அத்தை கத்தி கத்தியே தொண்டை தண்ணி ஊற்றி போச்சு. அத்தை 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 ஏன் இங்கே வந்து பயப்படுறாளுங்க, வீட்டில் என்ன பயப்பட மாட்டுறாளுங்க? நான் உனக்கு வெயில் அடிக்குதா? நேராக வர்றியே, தண்ணியை குடிச்சிட்ட அப்புறம் என்ன கொஞ்ச நேரம் படு, ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடு. கருவச்சி எத்தி போட்டு வாங்க மேலே போவோம். வாங்க வாங்க வயக்காட்டு போவோம். ஓடியா ஓடியா. பலூன் பலூன் பாய்ஸ் நான் அப்படியே தூக்கத்திலே இருக்கேன். மொட்டை பலூனே வாங்க போவோம். வாங்க நெத்து பறிக்காச்சுல தின்றுக்கிட்டே வாங்க. இன்னும் ரெண்டு மூணு மரம் மரத்துக்கு போவீங்க போங்க. இன்னும் இன்னும் சாயந்தரம்ல இன்னைக்கு நெத்து கிடையாதுடி. உம்ச்சே நீ தான் கூட்டு போறியா? உம்மச்சி கால் முளைச்சிருச்சு. இந்த எங்கே இழுத்து போகிறவர்? ஓ நீ சாயந்தரம் எங்கிட்டு திரும்பி நானும் பார்க்குறேன். இந்த ரெட்டை கருவச்சி இதுவும் இல்லையா? ஐயா அவங்க எல்லாம் எடுத்துட்டாங்களா? நண்டு நீ எடுத்துட்டியா? நீ கரெக்டாக இருப்பியே. கேமராக்கு மொத்தம் கொடு. வாங்க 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 போவோம். எடுத்துக்க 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 கடுக்கு முடுக்கு நீ எடுத்துக்க. இங்கே யார் இருக்கா? யார் திங்காதது? யார் யார்? குட்டி குட்டியாம்மா இந்த சென்னை குட்டி நீ ஒன்று இந்தா. எவ்வளோ கட்டுக்கல இந்தா கச்சா நீ தின்னு தின்னு. ஆ அப்படி தின்னு. கருக்கு முறு கருக்கு முறு தின்னு. வா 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 வா. என்ன விட்டுட்டு போயிட்டாளா? சரி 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 வா வா வா. விட்டுட்டு போயிட்டாளா? சரி சரி வா வா வா. இந்தா இந்தா இந்தா. இங்கே பாரு ஒரு தொண்டை தண்ணி கத்தி போச்சுங்க. இந்தா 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 இந்தா. இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு. இந்தா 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 இந்தா. என்ன எவ்வளோ ஒன்றும் இல்லை. வா வா வா. கால் தூக்கிடுவா நானே ஒண்ணா. ம் தூக்கிடுவா. கத்தி கத்தி தொண்டை வச்சு போச்சு. போராடுவோம் போராடுவோம் போராட்டம் மாதிரி. நீ உங்கள் அம்மாவை காணும் கத்தி கத்தியே தொண்டை வச்சு உங்கள் அம்மா வருவா. அங்கே உள்ளே போய் கா வருவா வருவா வருவா. கத்திட்டா பயவுல ரொம்ப கற்று கற்று கத்திட்டா. அவர் அந்த இருக்க அவர் அந்த இருக்கம்மா. இந்தா கத்துற அவர். ஆமாம் மே மே தொண்டை வத்தி போச்சு. ஓடு ஓடு பார்த்தியா? ஓடு ஓடு ஓடு. மே மே சொல்லாமல் போகாத. ஓடு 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 ஓடு. இந்த பக்கம் செம்பிளி ஆடு மெஞ்சிக்கு இருக்குது. அதனால் நம்ம பசங்க அந்த பக்கம் கிட்ட போக மாட்டாங்க. நம்ம இந்த முள் பக்கம் பச்சை என்ன மேலே பச்சை புல்லை தேடுறோம். இது வரைக்கும் மேய்ஞ்சது காஞ்ச புல், இனிமேல் மேய போகிறது பச்சை புல். ஏன் இந்த வரைக்கும் மேயவே இல்லைன்னு கேட்டீங்களா? இதாங்க கொஞ்சமாவது கொஞ்சம் ருசியான குலை. தலையும் பார்த்தீங்களா? இது மட்டும் ருசியான புல்லு முட்டி போட்டு மேயுது. மேய் மேய் கிடைச்ச புல்லை விடாதே. கபாலி என்ன உள்ளே போகிறா? உள்ளே எதுவும் பேய் இருக்கா? பயந்து பயந்து போறியே கபாலி. இல்லை பேய் இருக்கா கபாலி? ஐயோ அத்து பயப்படாத, ஒன்றும் இல்லை. உள்ளே பண்ணி இருந்தாலும் இருக்கலாம். வாங்க இன்றைக்கி புதற்குள்ளே போவோம் ரவுண்டு. வாங்க போய் பார்ப்போம். இதுவா இந்த இருக்கு ஒரு நெத்து, சீமா நெத்து.
ஒரு அணில் நிறையா குறைச்சி போட்டுருக்கு. இந்தா இங்கிட்டு வா அண்ணா, இந்தா பாரு, கீழே பாரு, இந்த இருக்க ஒரு நிறையா இந்த பெரிய நத்தை யாரு கொடுப்போம்? நீ தின்றியா? தின்னு. எங்கே நம்ம கெடாக்கு ஏதாவது கொடுப்பேன், கெடா தோலை கூட விட்டு வைக்காதே. இந்தா நீ தின்னு. இந்தா இங்கே பாரு, ஆ அப்படி தின்னு, எதையும் விடக்கூடாது. அதான் குட் பாய். பாரா சீமந்தத்தை கடிச்சு பழகிடுச்சுங்க. வந்து ரெண்டாவது நாளே இல்லை ஒன்று ஒன்று நல்லா அது ருசி பார்த்தா கடிச்சிடும். இந்தா வாயில் வச்சு பழகிட்டா, டேஸ்ட் பார்த்துட்டா. அவள் எப்படி கடிக்கிறா அவருக்கு? இந்தா கடிக்கிறாளா அவள் பார்க்குறேன். நீ எங்கே, நீ மொத்தம் கடிக்க மாட்டேன்றா, அவள் எப்படி கடிக்கிறா? தள்ளி தள்ளிக்கா தள்ளியா. அந்த கடிச்சு முழுகிட்டான் முழுகிட்டாங்க. கொடியாடுகள் கொடியை தின்னுது. ஒரு நம்ம சின்ன குதிரை பெரிய குதிரை நம்ம கெடா மைக்கேல் மைக்கேல் கொடியாடு புளியம்பர் கிராஸ் ஆனால் இந்த கண்ணுக்கு நேராக இருக்கும் கிராஸு. இந்த இங்கே வருது கரும்புரு அடுத்த ஜென்ரேஷன். ஓடியா ஓடியா வாங்க வாங்க. பூச்சே நீ நெல் பயிராக ராவுறியா? உங்கள் அம்மா கூட சேர்ந்து திரும்ப நெல் பயிரவா ராவுங்க. ஸ்கைஃபாலே நீ திருந்த மாட்ட. நான் தூங்கிட்டீங்க அத்து, தூக்கம் வந்துருச்சா? ஆ சரி சரி, உங்கள் அம்மா மேயிறா தூங்குதுங்க. அத்தே முறுக்குள்ள விட்றீங்க, ரொம்ப மேய்ச்சி தள்ளிட்டீங்கப்பா. இங்கே பற்றி அசை போடுறா அத்தே, ஒரு அசை போடுறா. சரி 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 சரி, இங்கிட்டு பாரு, இவங்க ரெண்டு பேரும் தூக்கி சொக்குறாங்க. கண்ணுமை மகளே கண்ணுமை மகளே தெனாவட்டு மகளே தூங்கு தூங்கு. வருதுடா வருதுடா, பெரிய கொடி வருதுடா, பக்கமாக இருக்குடா. இங்கடா வர மாட்டேங்க அத்தை. என்னச்சு என்ன? ஏ அத்தே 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 அத்தே. இந்த இரு கொடி எடுத்துக்கிறேன், இது வரேன். இந்தா விழுந்துச்சு. ஆ எடுத்துடுங்க தின்னுங்க. ஓ ஓ கத்துறத பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கியா? ஓ உங்கள் அம்மா எங்கே விட்டுட்டா போயிருப்போம், உன் மேலே உசுராகவே இருக்கா? ஏன்டா கத்துறது வித்தியாசம் இருக்கேன். நான் தொண்டை கட்ட போதியா, தொண்டை கட்ட போகுது ஆத்தே, நரி எனக்கு கட்டியிருக்கா. ஆ ஆன்றா. ஓடியா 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 ஓடியா. ரொம்ப நாள் கழிச்சு நல்லா மேட்சங்க. கெட்டா கிட்டா நம்ம புது கட்டெல்லாம் விட்டு விளாசு நல்லா மினி கூட இருந்துச்சு. கொஞ்சம் பச்சை திங்க விட்டால் தான் ஆடு கொஞ்சம் கத்தவாத செய்யும். அதுக்கிட்ட கொஞ்சம் நேரம் பச்சை விட்டேன். பார்த்தேன், இதையும் பார்த்தேன். பண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளே ஒரு ரவுண்டு விட்டு பார்த்தேன். அந்த அளவுக்கு பண்ணி இல்லை, ஓடி போச்சு. குடுக்குன்னு சத்தம், செம்பிளியாடு சத்தம் எல்லாம் ஓடி போச்சு. அதனால் நம்ம கொஞ்சம் பச்சை நல்லா தின்றுச்சு. பார்ப்போம், ஒரு டூ டேஸ்க்குள்ளே ஏதாவது போராடா கத்துச்சுன்னா அது அந்த அமாவாசைக்குள்ளே ஆடாது விழுகும். ஸ்கைஃபாலு நல்லா முடிஞ்ச அளவுக்கு தின்ட்டேல நெத்து முடிஞ்ச எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன். நல்லா நெத்து வந்தோடனே கட்ட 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 ஒரு குச்சியை வச்சு தட்டி விட்டேங்க. தின்ட்டாங்கடா, இவ்வளோ இதெல்லாம் தின்னுச்சு. ஆனால் எது கழியிறான்னு எனக்கும் தெரிலங்க. எனக்கு தெரிஞ்சு பச்சை காற்றே இருக்கும்னு நினைக்கிறேன். சரி நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் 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 நான் வரேன். அப்படி பிடிச்சிருந்தா புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, ஏற்கனவே லைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திக்கிறேன். ஏன்டா வேகமாக இருக்கேன், ஆஃபீஸில் கழுத்து போட போகிறேன்றீங்களா? சரி ஓகே, இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இருக்க மாட்டி பார்க்குறேன், என்னடா அவன் இப்படி பேசிக்கிட்டானே. இருக்க வடக்கு மாட்டி ராமசாமி ராமசாமி விஜய் விஜய் நம்மளுக்கு பாய் சொல்லு விஜய். சரி பா பாய் பம்மா. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஓகே பா, இதே மாதிரி புது வீடியோ பெரிய சந்திக்கிறேன். பா பாய்.